வணக்கம் மக்களே, நான் உங்க திலிப் பாட்ஷா. இந்த வாரம் புதன்கிழமை பார்த்தோன்னா hitech LED கிரிஸ்டல் 360 டிகிரி light வந்து பார்த்தோம். இன்னைக்கு வந்து அது வந்து பரிசு கொடுக்குற நாள். பரிசு வேணும் அப்படின்னா டிஜே லைட் அப்படின்னு நம்ம வந்து கருத்து வந்து பதிவு பண்ண சொல்லியிருந்தோம். இந்த வாட்டி தான் மக்களே இருக்கிறதுல அதிகமான கருத்து வந்து பதிவு பண்ணியிருக்காங்க. 11 பேர் வந்து கருத்து வந்து பதிவு பண்ணியிருக்காங்க. அவங்க பேரெல்லாம் நம்ம வந்து எழுதிடலாம். அதான் மக்களே, எல்லார் பேரும் எழுதியாச்சு. இப்போ வந்து இது அப்படியே வேக வேகமாக வந்து மடிச்சிடலாம்.
சளி கட்டுறது.
மக்களே, விளையாடுனது போதும். 11 சீட்டை வந்து நம்ம வந்து மடிச்சிட்டோம். நல்லா குலுக்கிடலாம். இந்த வாட்டி பார்த்தோம் அப்படின்னா ஒரு சிறப்பு விருந்தினர் ஒருத்தர் வந்து நாங்கள் வந்து அழைச்சிருக்கோம். அவர் தான் இந்த வாட்டி நமக்கு வந்து சீட்டை வந்து எடுக்க போறாரு.
என்ன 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 என்ன
முதல்ல நல்லா குலுக்கிடலாம்.
குளு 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 குளு. ஆ.
என்னடா எல்லாம் கீழே விழுது. அந்த சிறப்பு விருந்தினர் யாருன்னா நம்ம வேற யாரும் நம்ம ஸ்போர்ட்ஸ் தாசில் தான். அது வராரு. வாங்க ஸ்போர்ட்ஸ் தாசில். இன்னைக்கு வந்து இவர் தான் வந்து சீட் எடுக்க போறாரு.
உட்காருண்ணா உட்காருண்ணா உட்காருண்ணா.
வேண்டாம் விருப்பம் கொடுக்கணும்.
அப்படியே அழகா. ஆ.
அவ்வளவுதான் மக்களே, இங்க வந்து போட்டாச்சு. இப்போ நம்ம ஸ்போர்ட்ஸ் தாசிலே ஒரு சீட் வந்து எடுப்பாரு.
ஆ, நல்லா யோசிச்சேன்னா அது உன் பேர் வரணும்ல.
சரி, யாருக்கு வரும்னு நினைக்கிறீங்க?
பிரேமகுமாரி, முகின்.
மக்களே, இந்த வாட்டி பார்த்தோம் அப்படின்னா மக்களே, இப்போ இந்த பரிசு வந்து யாருக்கு விழுந்திருக்குன்னு தெரியும்னா முழு காணொலியில போய் பாருங்க. முழு காணொலிக்கான இணைப்பு வந்து கீழே வந்து கொடுத்துருக்கோம். நன்றி, வணக்கம் மக்களே.